அப்படியே தான் தனித்தனியாக சோஃபால அப்படியே எடுத்து.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்க- அறக்கட்டளைக்கு தொடர்ந்து சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து சமூக அக்கறை கொண்ட நல்ல உள்ளம் படைத்த நல்ல உள்ளங்கள் குடும்பத்துடன் நம்முடைய பண்ருட்டி ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் பெரியவர் கடை மற்றும் எஸ்பி டெக்ஸ் கடலூர் ஆகிய நல்ல உள்ளங்கள் கடை உரிமையாளர் நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு பல உதவிகளும் வருடா வருடம் தீபாவளி நன்னாளில் புடவைகளும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று வருடா வருடம் ஏழை எளிய மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடமும் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு ஏழை மாணவர்களுக்கு பல்லு சீரு சீருடைகள் வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய பண்ருட்டி ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் பெரியவர் கடை மற்றும் எஸ்பி டெக்ஸ் கடலூர் ஆகிய கடை உரிமையாளர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து இரு மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கியிருக்கிறார்கள். பண்ருட்டி எல்லன்புரம் சார்ந்த முல்லை நகரில் வசித்துக் கொண்டிருக்கும் தரணி அவர்களுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அவர்களுக்கு ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் உரிமையாளர் கடை உரிமையாளர்கள் பள்ளி சீருடை வழங்கியிருக்கிறார்கள். ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் உரிமையாளர் கடை உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவருடைய பிள்ளை பள்ளிக்கு சென்றதால் அவருடைய தாயாரிடம் ஒப்படைக்கிறோம். அதை படிக்கும் எல்லன்புரத்தை சார்ந்த ஏழை எளிய மாணவருக்கு கிஷோர் அவர்களுக்கு இப்படி வா. கிஷோர் அவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கியிருக்கிறார்கள்.
கையை நின்னுக்க வாடி.
ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் பெரியவர் கடை உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் குடும்பத்திற்கும் எஸ்பி டெக்ஸ் கடை உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு பேரும் நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ, சரி.